மக்களே, இப்போ வந்து நம்ம ரோஸ் வச்சு எப்படி ரோஸ் மில்க் தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எந்த வித கெமிக்கல் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள. மக்களே, ரோஸை நல்லா அலசி வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். பவுலில் ஒரு பவுல் எடுத்து அதில் தண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கு கொஞ்சோண்டு ஜீனி, நான் இந்த பவுலில் 3/4 கப்பு எடுத்திருக்கேன் ஜீனி. கிண்டிக்கிறலாம். ஜீனி பால் மாதிரி காய்ச்சிக்கிறனுங்க. நல்ல ஒரு கம்பி பதம் வரணுங்க இது காய்ச்சையில். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த ஜீனி கரையும்படி கரைஞ்சிச்சுன்னா ஒரு கம்பி பதம் வரும். கம்பி பதம் வரும். பாருங்க, ஜீனி பால் கொஞ்சம் இந்த அளவு வந்தால் போதும். அதோட நம்ம அலசி வச்ச ரோஸை இதில் போட்டுக்கிறலாம். நான் வந்து ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சோண்டு பீட்ரூட்டு சீவி எடுத்திருக்கேன். இவ்வளோண்டு பீட்ரூட்டு நிறையா போட்டுறக்கூடாதுங்க, கொஞ்சமாக போடணும். ஏன்னா அந்த கலருக்காண்டி நான் போட்டிருக்கேன். இல்லாட்டி பீட்ரூட் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் சும்மா லேசாக கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த பாருங்க, சாறு இறங்குதா பாருங்க, சாறு இறங்குது. அந்த பீட்ரூட்டும் அதுவும் ஒன்றா கலந்து இந்த மாதிரி கலர் கொடுக்கும். சீனி பால் வேற போட்டிருக்கோம். இதோட இது லெமன் சாறு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. போதும். இந்த பதத்தில் இறக்கிடலாங்க. இறக்கி வடிகட்டிக்கலாம்.
உடையனை எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பே.
சூப்பர், சூப்பராக இருக்கு நல்லா.